கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக புகார் அளித்த துப்புரவு தொழிலாளி தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளார். dharmasthala கோவிலில் துப்புரவு தொழிலாளியாக பணியாற்றிய ஒருவர் 1995 முதல் 2014 வரை நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக புகைப்பட ஆதாரங்களுடன் கடந்த ஜூலை 3ஆம் தேதி புகார் அளித்தது கர்நாடகாவையே அதிர வைத்தது. உடல்களை நேத்ராவதி ஆற்றின் கரையில் புதைத்ததாக கூறிய அவர், பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களில் சிலர் பள்ளி சீருடை புத்தக பையுடன் இருந்ததாகவும், சிலர் கழுத்து நெரிக்கப்பட்டும் முகத்தில் அமிலம் ஊற்றப்பட்டும் கொடூரமாக கொல்லப்பட்டதாகவும் அதிர்ச்சியூட்டும் தகவல்களை புகாரில் குறிப்பிட்டிருந்தார். தனக்கு பாதுகாப்பு அளிப்பதாக உத்தரவாதம் அளித்தால் கொல்லப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டிருந்த இடத்தை அடையாளம் காட்டுவதாகவும் அந்த துப்புரவு தொழிலாளி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காவல்துறைக்கு துப்புரவு தொழிலாளி ரகசியமாக வழங்கிய புகார் விவரங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புகாரில் உள்ள விவரங்களை கசியவிட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ள அந்த துப்புரவு தொழிலாளி தனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.